ம் ம் இது இதுலையா இருக்கு? இனி எப்படி போன மாதிரி தான். ம் ம்
ஒரு நாளா இல்லாத திருநாளா இன்னைக்கு என்ன சுடிதாரெல்லாம் போட்டுட்டு நிக்கியா? ஒருவேளை எங்கேயும் போறாளா இருக்குமோ? பாத்துருவோம் எப்படி பெய்தியானி.
எத்தே.
ஏமல ஏன்
எப்பா அத்தனி கூப்பிட தான் செய்தேன், அதுக்கு இப்படி திட்டுறிய?
ஏன் ஏன்னு மட்டும் சொல்லு, சும்மா இருந்துகிட்டு.
அது வந்து
என்ன சின்ன பொண்ணு ரெடியாவே நிக்கிறா, எங்க போறா?
அதான் சொன்னேன் இல்லையாங்க, ஒரு வாரம் லீவு தானே, எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேனே, போயிட்டு வந்துடட்டா?
போயிட்டு வாரேன்னு தான் சொன்னா, போட்டான்னு கூட கேட்கல, இப்படி கிளம்பி நிக்கியா?
கேளுல புத்தியில உரைக்கிய மாதிரி கேளு.
எங்க நான் என் அம்மா வீட்டுக்கு ரெண்டு நாள் போய் நின்றுட்டு வரட்டேன்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் உங்க அம்மையை மூணு மணி சேர்ந்து இப்படி தெரிவிக்கிறிய?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, நீ போறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இருந்தாலும் அம்மா இருக்கவ இல்லையா, அம்மாகிட்டே ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு போயா, அம்மா பாவம் இல்லையா?
சொல்லிக்கிட்டு போகணுமான்னு சொல்லிக்கிட்டு சொன்னா மட்டும் உங்க அம்மா என்ன வண்டி செலவுக்கு கையில காசு வச்சுக்கிட்டு தந்துலையா விடுவாவ? சும்மா இருங்கங்க, நீங்க வேற.
அம்மா இருக்கியா இல்லையா சின்ன பொண்ணு, நான் சொல்றேன் இல்லையா, ஒரு வார்த்தை சொல்லு.
எல்லாம் என் தலை எழுத்து, தள்ளுங்க. அதே எங்க அம்மா வீட்டுக்கு ஒரு வாரமே நின்றுட்டு வரேன், நானும் பிள்ளையுமா போறோம்.
எது அம்மா வீட்டுக்கு போறியா? அதெல்லாம் போக கூடாது. என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தா மாப்பிள்ளைய வீடுதான், எப்பமா அம்மைக்கு வீடு அம்மைக்கு வீடுன்னு. இப்போ ஒன்றும் போக வேண்டாம்.
அதான் அம்மா இப்ப போண்டான்னு சொல்லியா இல்லையா சின்ன பொண்ணு, இன்னொரு நாள் போய்க்கலாம்.
கல்யாணமான பொண்ணு எப்பவுமே புருஷன் வீடு தான் நம்ம வீடுன்னு நினைக்கணும். சும்மா அம்மையை விட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? போ, வீட்டுல உள்ள வேலையில பாரு. காலையிலே சூட்டும் கோட்டம் போட்டுட்டு கிளம்பி நிற்கும் போதே நினைச்சேன்.
ச்சே.
வா சின்ன பொண்ணு.
என்னல அதிசயமா இருக்கு, போவண்டான்னு சொன்னோன்னா உன் பொண்டாட்டி முதல் முறையா என் பேச்ச கேட்டிருக்கியா? ம், ஆச்சரியம்தான்.
இல்லம்மா, அவ இப்ப கொஞ்சம் மாறிட்டா, இனில உங்க பேச்ச கேப்பா, திருந்திருவாமா.
திருந்திருவா. என்ன சொன்னோன்ன போய் துணியை மாத்திட்டு வந்துட்டா?
சூப்பர் சின்ன பொண்ணு, அம்மா சொன்ன உடனே போய் துணியை மாத்தினா இல்லையா, ரொம்ப நன்றி சின்ன பொண்ணு.
சரி சரி விடுங்க விடுங்க, என்ன சமைக்கணும்?
போ, ஃப்ரிட்ஜில் மீன் இருந்து அதை போய் சமைச்சு வை.
யாரோ வந்திருக்காவ போல இருக்கே.
இருங்க இருங்க, நான் போய் பாக்கேன்.
என்னல அதிசயமா இருக்கு, உன் பொண்டாட்டி ஒரு வேலையும் செய்யணும்னு சொல்லாமலே போய் செய்யட்டா செய்யட்டான்னு கேட்டு செய்ய என்னன்னு தெரியலையே.
அதெல்லாம் அவ எல்லா வேலையும் செய்வாமா. இனி எல்லாம் உங்க பேச்சாவ கண்டிப்பா கேப்பா. வேணா பாருங்களாம்.
கேட்டாதான் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமே. ம், கேப்பா கேப்பா.
யார் சின்ன பொண்ணு?
வேற யாரும் இல்லைங்க, உங்க தங்கச்சி தான். ஸ்கூல்ல ஒரு வாரம் லீவாம், அதான் இங்க நின்னுட்டு போலான்னு வந்தா.
வந்தாளா? எங்க ஏமாவா காணல?
வந்தவள நான் வாசலோட அனுப்பிச்சிட்டத்தே.
என்னடா சொல்லியா? வந்தவள வாசலோட அனுப்பி வச்சிட்டியா?
ஆமாத்தே, நீங்க தானே சொன்னீங்க கல்யாணம் ஆன பொண்ணுக்கு மாமியாருக்கு வீடு தான் இனி எல்லாமே, சும்மா சும்மா அம்மா கேட்டு வரக்கூடாதுன்னு. நீங்க சொன்ன அட்வைஸ் அப்படியே உங்க பொண்ணுகிட்ட சொல்லி அமைச்சு வச்சுட்டேன். ஷாக்கு. ம், இங்கேயுமா? நார்மலாவே பார்க்க முடியாது, இதுல ஷாக்கு வேற ஷாக்கு. அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு வந்தா தக்காளி சட்னி, தான் பிள்ளைக்கு வந்தா ரத்தன்னு சொன்னா என்ன நியாயமாவா இருக்கத்தே? சரி சரி, ரெண்டு வாரம் ஷாக்க குறைங்க. அப்போ நான் மதியம் சமைக்கிறதுக்கு போடலாமா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.